ராஜ்னா காலம் அங்கே இருக்கு பாருங்க ராஜ்னா.
எங்கே?
இந்தா என் பக்கத்தில் நிற்கு. நீங்கள் அங் அங்கே தேடிட்டு இருக்கீங்க.
ஏ ஆமாம், ஏ ஆமாம் ஆமாம். இலை இலை காளா இல்லை, இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்ல. மட்டன் கிரேவி மாதிரி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியா?
இது வந்து எப்படின்னா மழை பெய்யும்ல மின்னல் வருதுல்ல, இடி இடி வரம்புல மட்டும் தான் அது முளைக்கும்.
ஆ,
ஆனால் இது வந்து யாரும் பார்த்துட்டு போனாங்கன்னா எவனும் விட்டுட்டு போக மாட்டான், அவ்வளோ பேர் பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த காளான் பாரு.
இது முட்டை காளான், நம்மளும் முட்டை காளாமோ அதான் ஒவ்வொரு ஊரும் ஒவ்வொரு பேர். ஆனால் கிரேவி வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்டா. வா அடுத்து இருக்கான்னு பார்ப்போம்.
அப்படியா?
மண் எவ்வளோ அழகாக இருக்குது பத்தியில. இதுதான் செம்மண் காடு.
ராஜ்னா இங்கே பாருங்க காளானே எத்தனை முளைச்சிருக்கு பாருங்க.
இல்லை இல்லை ஜம்முன்னு இருக்குல்ல, அழகாக இருக்குது.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இருக்கு.
மொத்தமாக இருக்குது, ஆறு இருக்குது, மொத்தமாக இருக்குது. பிடுங்க பிடுங்க பிடுங்களே. அடுத்த தூரோட பிடுங்க, தூரோட பிடுங்களே.
ஏம்மா கிழங்கா இருக்கு,
அப்படிதான். ம்,
வேறே காணும்.
வேறு கிடையாது, அவ்வளோதான்.
இப்படி இருக்கு பாருங்க.
ம், அவ்வளோதான், போதும்.
இதை பிடிங்காச்சு.
இதே ஒரு நேரத்துக்கு கூட்டு காய்ச்சி. இந்தா ஏடா கீழே விழுந்து கீழே விழுந்துட்டு எடு எடு.
அதான் விழுந்துட்டு.
சரி வா போவோம்.
போமா, டைம் ஆகிட்டு கிளம்போம்.
ஆ ம்.